விட்டு கொடுத்த rohit sharma கூஸ் பம்பான hardik pandya rohit sharma குறித்து மனம் திறந்திருக்காரு. இதை வந்துட்டு நான் எதிரே பார்க்கல ப்ரோ அப்படின்னு hardik pandya பேசியிருக்காரு. உண்மையிலேயே உங்கள் நம்பிக்கையை வந்துட்டு இனி வரும் காலங்களில் சாட்டிஸ்ஃபைட் பண்ணுவேன் என்றும் மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. அந்த அப்டேட் என்ன நம்ம மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாம். ஓகேவா? சாம்பியன் ட்ரோஃபியை ஈஸியாக, அதாவது நியூசிலாந்தை கலைச்சி போட்டு இரண்டாவது முறையாக rohit sharma வந்துட்டு வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க தோனிக்கு அப்புறம். அதுக்கப்புறம் பன்னெண்டு இயருக்கு பிறகு, அதாவது ஆஃப்டரில் rohit sharma win பண்ணி கொடுத்து ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணாரு. அண்ட் சாம்பியன் ட்ரோஃபியோட மும்பை வந்து இறங்கினாங்க. செம்மையாக அவங்களுக்கு வந்துட்டு வரவேற்பு கிடைச்சது என்றே சொல்லாங்க. மும்பையே ஸ்தம்பித்து விட்டது என்றே சொல்லலாம். ரோஹித்தை வந்துட்டு நகரவே விடலை. ஓகேவா? அந்த லெவலில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வரவேற்பு இருந்தது ஒட்டுமொத்த இந்திய டீமுக்கு. அண்ட் ஓகேங்க, இந்த சூழலில் ipl March இருபத்தி ரெண்டாம் தேதி நடைபெற உள்ளது. ஒவ்வொரு டீமும் ஒவ்வொரு டீமும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிளேயர்களும் சாரி அந்தந்த டீம் மேனேஜ்மெண்ட்டில் வந்துட்டு ஜாயின் பண்ணிட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஜடேஜாலாம் பார்த்தீங்கன்னா சென்னை கேம்பில் வந்துட்டு இணைஞ்சிட்டாருங்க. சிஎஸ்கே கேம்பில் இருந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஓகே, இந்த சூழலில் அதாவது rohit sharma சற்றுமுன் ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காருங்க. அதாவது பாசிட்டிவாக இருக்கும்போது நம்ம எதுவுமே சொல்லக்கூடாது. ஓகேவா? T twenty world cup win பண்ண பிறகு ரெண்டு பேரும் வித் அண்ட் செகண்ட் ஒரு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. அது இந்திய ஃபேன்ஸுக்கு சோகமாகி போயிடுச்சு. வெற்றியை செலிப்ரேட் பண்ணுறதுக்குள்ளே சோகமாயிருச்சு. ஓகேவா? இந்த சூழலில் அதே தவறை பண்ணக்கூடாதுன்னு ரோஹித் சர்மாவுக்கு முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு வயது ஆயிடுச்சுங்க. ஃபிட்னஸை விட்டார். இப்போ பார்த்தீங்கன்னா பொம்பளை உடம்பு மாதிரி கொல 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 கொலன்னு இருக்கும். நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், rohit sharma கையெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபிட்னஸை விட்டார், தொப்பையும் பயிர் வச்சிருச்சு. அவர் என்ன ஒரு இலக்கில் இருக்கார்னா, அதாவது தோனி மாதிரி நம்மளும் முடிவெடுக்கும் நேரம் வந்துருச்சு. ருத்ராஜ் கெய்க்வாட், ரிங்கு சிங், நிதிஷ் ரெட்டி இவங்கெல்லாம் ஆழச்சிறந்த திறமையான பிளேயர்கள். அவங்களுக்கு வந்துட்டு நம்ம இடையூறாக இருக்கணும், இடை இடையூறாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ எம்எஸ் தோனி நினச்சிருந்தா நாங்கள் வந்திருக்க முடியாது, எங்கள் cricket வாழ்க்கை வெளிச்சம் ஆயிருக்காது. ஓகேவா? அவர் மெழுகுபத்தி மாதிரி அழிஞ்சு எங்களுக்கு வெளிச்சம் கொடுத்தாரு. அந்த மாதிரி ஒரு சூழல் எங்களுக்கு வந்துருச்சு. எங்கள் டைம் முடிந்து விட்டது. ருதுராஜ் கெய்க்வாட், ரிங்கு சிங், நிதிஷ் ரெட்டி இன்னும் எவ்வளவோ இளம் பிளேயர்கள் இருக்காங்க. சாய் சுதர்சன் இவங்க முன்னாடி வரணும். ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப் இவங்க சண்டை செஞ்சு ஜெயிக்கணுமே தவிர அதுதான் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியாக அமையும். அதாவது எதிர்கால இந்திய டீமை உருவாக்கணுங்க. அவன் தான் ஒரு ஆழச்சிறந்த கேப்டனாகவும் தலைவனாகவும் இருக்க முடியும். அந்த விஷயத்தை வந்துட்டு நம்ம எம்எஸ் தோனி பண்ணுவார். rohit sharma, Virat Kohli போன்ற ஜாம்பவான்களை உருவாக்கிட்டு போனார். ஓகேவா? அந்த மாதிரி நானும் உருவாக்க போகிறேன். அதாவது நான் வந்துட்டு கேப்டன் பண்ணல, hardik pandya ஆழச்சிறந்த கேப்டன். அவர் திடீர்னு இன்ஜுரி காரணமாக அவருக்கு கேப்டன்சி பறி போனது. பட் அவர் தான் ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப் இந்திய டீமை வழி நடத்தணும். என்னதான் வைஸ் கேப்டனாக சுபன்கில்லா இருந்தாலும் என்னோட வியூவில் வந்துட்டு hardik pandya தான் சரியான இந்திய டீம் கேப்டனாக இருப்பார், ஓடிஐ ஃபார்மேட் கேப்டனாக இருப்பார் என்றும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம rohit sharma அப்டேட் பண்ணியிருக்காருங்க. அப்படி பார்க்கும்போது ஓடிஐ ஃபார்மேட்டில் rohit sharma விளையாடுவாரா விளையாட மாட்டாரா இனி வர்ற சீரீஸில் மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் தான். பட் நன்றி நன்றி தெரிவிச்சிருக்காரு rohit sharma. நீங்கள் வந்துட்டு ஓய்வு அறிவிச்சிடக்கூடாது, நீங்கள் என்னோட பயணிங்க ப்ரோ. அதாவது நீங்கள் தான் கேப்டன், ஓகேவா? நீங்கள் ஆன் the கிரவுண்டில் கேப்டனாகவே இருங்க, நான் கேப்டனாக இருந்தாலும் ஓகேவா? இது நீங்கள் போட்ட பிச்சை தான். உங்களை மாதிரி ஒரு கேப்டனை பார்க்க முடியாது. நீங்கள் இருக்கிறது வந்துட்டு எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆணி வேறு மாதிரி என்று hardik pandya பேசியிருக்காருங்க.
நீங்கள் எனக்கு விட்டு கொடுத்துருக்கீங்க ப்ரோ, அதை நான் டெஃபினட்டாக சாட்டிஸ்ஃபைடு பண்ணுவேன். உங்களோட கணக்கு கனவு இளம் பிளேயர்கள் வந்துட்டு அந்த ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப்பை வின் பண்ணனு அந்த ட்ரீம் வந்துட்டு நிஜமாகும் என்று நம்ம ஹர்திக் பாண்டியா சொல்லியிருக்காரு. மேலும் நம்ம ஹர்திக் பாண்டியா குறித்து rohit sharma என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு தெரிஞ்சு இப்போது இருக்கும் ட்ரெண்டிங் cricket டில் இவரை மாதிரி ஆல்ரவுண்டரை நான் பார்த்ததே இல்லை. இவர் வந்துட்டு ஒரு பத்து ஆல்ரவுண்டருக்கு ஹர்திக் பாண்டியா சமம் என்றும், அதனால தான் இவர்கிட்ட அந்த தலைவன் பதவியை கொடுக்கிறேன் என நம்ம rohit sharma வந்துட்டு மிகப்பெரிய லெவலில், அதாவது ஹர்திக் பாண்டியாவை என்கரேஜ் பண்ணி தலைவர் பொறுப்பை கொடுத்துருக்காரு. இது கரெக்டான நகர்வா? And Hardik Pandya fifty over world கப்பை வந்துட்டு வின் பண்ணி கொடுப்பாரா? உங்களோட கருத்தை போட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.